எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் ரொம்பவே ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான விடுபட்டவங்களுக்கான ஒரு தொகையை தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் ஸ்கீமில் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த உங்களுடன் ஸ்டாலின் ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு துறை சேவை வந்து நடந்தது. ஸோ அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கூட்டமும் வந்தது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து ரொம்பவே கம்மி பண்ணதால் நிறைய பேர் ஆவலோடு வந்து இந்த முகாமில் கலந்துக்கிட்டு அவங்களுடைய விண்ணப்பத்தையும் வந்து கொடுத்தாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்படி நம்ம விண்ணப்பத்தெல்லாம் ஒரு நாள் வெயிட் பண்ணி நம்ம கொடுத்துருக்குறோம் இல்லையா, அந்த விண்ணப்பத்தின் நிலையை வந்து நம்ம எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் வந்து என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்குன்ற வீடியோ தான் நம்ம இன்றைக்கி முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கள ஆய்வு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா எல்லா மகளிருக்குமே வந்து ஆயிரம் ரூபாய் வர மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு.
வருமான வரி செலுத்துகிற பெண்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை ஸ்கிப் பண்ண போகிறாங்க. மற்ற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்து கண்டிப்பாக வரும். இதுக்கான முன்னோட்ட பணிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தீவிரமாக நடந்துக்கிட்டு வருது. உங்களுக்கு ஃபோன் மூலிமா கால் பண்ணி கேட்பாங்க வெரிஃபிகேஷனை. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா சரியான தகவலை நீங்கள் வந்து கொடுங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதையும் வந்து நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் கண்டிப்பாக வந்து எல்லா மகளிருக்குமே ஆயிரரூபா வந்துடும். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் முதல் வாரத்திலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு சோதனை மெசேஜ் ஒன்று வரும். சோதனை மெசேஜ்னால் முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ருபி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெஸ்டிங் மெசேஜாக வந்து அனுப்பப்பட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறையும் உங்களுக்கு டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் ஒரு ஒன் ருபி உங்களுக்கு வந்து டெஸ்டிங்காக அனுப்பப்படும். ஸோ அந்த மெசேஜ் வந்துங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரரூபா கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலை கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. Next பெஸ்ட்டான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.